Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான சூப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் சூப்பு. இந்த சூப்பு பார்த்திங்கன்னா கை கால் மூட்டு வலி எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு டக்குன்னு குணமாயிரும். இந்த சூப்பை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்தாங்க ஆட்டுக்கால் கடைகளில் நல்லா வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். மேலாப்பை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது. இந்த கருப்பை என்ன பண்ணணும்னா ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவினிங்கன்னா மேலே இருக்க அந்த கருப்பெல்லாம் நல்லா வந்துடும். இந்த மாதிரி எல்லா எலும்புகளையும் அந்த கருப்பெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா கழுவியாச்சு. இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதிகமாக உரப்பு சாப்பிடாதவங்க 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லைன்னா உரப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வேறு தட்டில் மாற்றிக்கிறலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் 10-15 பல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறலாம். 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இதையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிக்கிறலாம். இப்போ அரைச்சதை வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. ரொம்பயும் வலுவழுப்பாக அரைக்கக்கூடாது. ஒரு சின்ன தக்காளி, இந்த மாதிரி தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆட்டுக்காலை சேர்த்துடலாம். இப்போ ஆட்டுக்காலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். பொடி பண்ணி வச்சுருந்த சீரகம் மிளகும் அந்த பொடியை சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நீங்கள் எவ்வளவு சூப்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 விசில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சளி இருமல் எதுவாக இருந்தாலும், இந்த மாதிரி கை கால் மூட்டு வலி எதுவாக இருந்தாலும் டக்குன்னு நம்மளுக்கு குணமாயிரும். அடிக்கடி இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.